வணக்கம். ம்.
ஐயா வணக்கம் ஐயா.
எப்பொருள் யாரொருவர் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மனிதன் பரிணாமத்தினுடைய மனிதன் ஒரு பரிணாமத்தினுடைய ஒரு வளர்ச்சி, எல்லாமே பரிணாம வளர்ச்சி தான்.
சரிங்க.
விண்வெளியும் ஒரு பரிணாம வளர்ச்சி தான். விண்வெளி ஒரு பரிணாம வளர்ச்சி.
ம்.
எல்லாம் தனித்தனி பரிணாமம் எல்லாமே. எல்லாம் ஒரே நேரத்தில் வளர்ந்துருக்காது. எல்லாம் தனித்தனி காலகட்டம். ஆகாயம் ஒரு பக்கம், ஆகாயம் விண்வெளி ஒரு கட்டத்தில் தோன்றியிருக்கும். அதுக்கப்புறம் எத்தனையோ அண்டங்கள் தோன்றியிருக்கலாம். அப்புறம் அதில் ஒரு பகுதி தான் சூரியன், சூரிய குடும்பம். அப்புறம் சூரிய குடும்பத்திலிருந்து மற்றெல்லாம் தோன்றியிருக்கணும்.
எல்லாம் ஒரே நேரத்தில் விண்வெளி தோன்றும் பொழுதே மனிதன் தோன்றியிருக்கானா? தோன்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓ!
அதில் ஒரு பகுதி எல்லாம் ஒரு சின்ன சின்ன பகுதி தான். அது ஒன்று தோன்றி இன்னொன்று தோன்றி இன்னொன்று தோன்றி இன்னொன்று தோன்றி இப்படி தான் வந்திருக்கு. ஆனால் எல்லாம் அடிப்படை ஒன்று தான். இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு முன்னாடி தான் எல்லாமே தோன்றியிருக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் தான் நாம் பின்னாடி வர்றோம். நமக்கு அடுத்த உயிர் நாம தான். நம்ம தான் ஏழாம் அறிவு நோய்க்கு போகிறோம். நமக்கு முன்னாண்ட தோன்றியது அப்படியே போனோம்னா நமக்கு ஒரு செல் உயிரினம் இப்படிலாம் இருக்குது. ஒரு செல் உயிரினம் தான் முதல்ல தோன்றியது. அதுக்கப்புறம் அடுத்தது தோன்றியது. அதுக்கப்புறம் அடுத்த வளர்ச்சி இப்படித்தான் வந்திருக்கும். ஆனால் பூமி தான் அடிப்படை. நமக்கு பூமி தான் அடிப்படை.
ம்.
பூமிக்கு சூரியன் அடிப்படை. சூரியனுக்கு இப்படியே போயிட்டே இருக்கு. கடைசியில் விண்வெளியில் போய் நிற்கும். இந்த விண்வெளியில் ஒரு புல், அப்புறம் அதை பார்த்து இந்த விண்வெளி விரிவு சுருக்கம் அங்கே தான் இடைவெளி இருக்குது. எல்லாத்தையும் இடைவெளி இருக்குது, காலம் இருக்குது. இப்படித்தான் விண்வெளி தோன்றியிருக்க முடியும். ஆனால் இயக்கமெல்லாம் ஒன்று தான். ஆகாயத்தை வச்சு தான் இயங்குது. அணுவை வச்சு தான் உடம்பு இயங்குது.
ஓ!
அணுவிலிருந்து தான் சக்தி வருது. இடையில பூரா நாம அணுவிலிருந்து தான் சக்தி வருகிறது. அது ஆகாயத்திலிருந்து தான் சக்தி வருது. அதனால தான் ஆகாய வடிவம். மனிதன் ஆகாய வடிவம். ஆகாயத்தினுடைய சிறு சிறு புள்ளி. நம்ம எங்கே வாழ்கிறோம்? பூமியே வந்து விண்வெளியில் தான் இருக்கு.
ஓ!
விண்வெளியில் உருட்டி விட்ட உருண்டை தானே. விண்வெளியில் உருட்டி விட்ட விண்வெளியில் இருக்கிற பல கோள்களில் பூமி ஒன்று தானே. அப்படி இருக்கிறப்ப அப்படி இருக்கிறப்ப பூமி மனிதன் வந்து விண்வெளின்னு ஒரு பகுதி.
ஓ!
இந்த மனிதன் இந்த பூமி விண்வெளியினுடைய ஒரு பகுதி.
ஓ!
பூமிக்குன்னு தனியாக விண்வெளி இருக்கா? அது இல்லை. எல்லா எல்லா இருக்கிற இடத்துல இதுவும் இருக்குது.
ஓ!
இதெல்லாம் நம்ம வந்து இதை இதை இதெல்லாம் நம்ம வந்து அதில் சிந்திக்கிறது இல்லை. நமக்கு நம்ம வேலையே அதெல்லாம் கிடையாது. எந்திரிச்சோன்னா மாடு எந்திரிச்சோன்னா ஒரு சாதாரண ஒரு மாடு மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எந்திரிச்சோன்னே மாடு மாதிரி அந்த கேள்வியே கேட்காதனால தான் நமக்கு ஒன்றுமே புரியறதில்ல. நம்ம காற்று இருக்குது, காற்றில் வாழ்கிறோம், நீர் இருக்குது, நம்மளை சுற்றி இதெல்லாம் இருக்குது, இது இயக்கத்துக்கு நமக்கு தொடர்பு இருக்குது. காற்று இல்லைன்னா இருக்க முடியாது. அப்போ காற்று எங்கே இருந்தது? அப்போ காற்றோட இயக்கம் நம்ம ஆதிக்கம் செல்லுது. நீரோட இயக்கம். அப்போ இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? அப்போ அங்கே இப்போ எல்லாம் ஒவ்வொன்று ஒன்று நம்மளை இயக்கிட்டு இருக்குது. எல்லாம் ஒன்று ஒன்று தொடர்பு இருக்குது. இதெல்லாம் மனிதருக்கு ஏன் உதவி செய்யணும்? காற்று ஏன் உதவி செய்யணும்?
இவன் தான் தனித்தன்மையானவன். எதுவும் இல்லாம இருக்கலாமே, எதுவும் இல்லாம இருக்கலாமே, எதுவும் இல்லாம இருக்கலாம். ஆனா ஒன்னொன்னு எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்கு. எல்லாம் ஒன்னொன்னு தொடர்பு இருந்துட்டே இருக்கு. தொடர்பு இல்லாதது எதுவுமே கிடையாது. மூலம் எங்கேயாவது ஒரு மூலம் இருக்கும். மூலம்ங்கிறது மீண்டும் எங்க போகுதுன்னா, அதை நம்மளை சுத்தி இருக்கிற ஆகாயந்த மூலம். அங்கிருந்து தான் கிளம்புது. சரி, அதுல அப்படி காணோம். அதுல வந்து கண்ணுக்கு தெரிகிற பொருள், கண்ணுக்கு தெரியாத பொருள், இதெல்லாம் சேர்ந்து ஒரு துகளா மாறி இருக்கு. இப்படித்தான் நான் நேரங்காலம் ஏற்பட்டிருக்கு. அப்புறம் படிப்படியா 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 தான் இப்ப மனிதன் வந்திருக்க முடியும். மனிதனுக்கு அப்புறம் இவன் பயிற்சி பண்ணிங்க அப்புறம் சிறப்பு வாய்ந்த மனிதன். மனிதன் ஒரு சிறப்பு வாய்ந்த மனிதன், அவ்வளவுதான். சிறப்பு வாய்ந்த மனிதனுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவனுக்கு ஒரு குழப்ப நிலை இருக்கு. எனக்கு இந்த அறிவு முதிர்ச்சியா இருக்கனால இவன் ஆராய்ச்சி பண்ண சொல்லுது. மற்றதெல்லாம் அப்படியே இருக்க வேண்டியதுதான். இவனுக்கு அறிவுன்னு ஒன்று இருக்கனால தான் கொஞ்சம் சிந்திக்கிறேன் எல்லாத்தையும். அதனாலதான் இயற்கை வந்து ஒரு மற்றதுக்குலாம் அறிவு இருக்கான்னு நமக்கு தெரியாது.
புரியுதுங்க ஐயா.
அறிவு இல்லை, நமக்கு தானே அறிவு இருக்கு.
புரியுதுங்க ஐயா.
கல்லுக்கு அந்த மரபணு தான் இருக்குமே தவிர மூளை மாதிரி ஐம்புலன்களை வச்சு சிந்திக்கிறதெல்லாம் கிடையாது. ஆனா ஆனா உயிர்கள் வந்து ம், மரபணு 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 அடியில் மரபணு அடிப்படையில் தன்னை மாற்றிக்குது. இப்ப உருமாறிய உயிர், உருமாறிய செடி, உருமாறிய நோய். இப்போ உருமாறிய நோயின்னு சொல்றீங்களா? இப்போ உருவத்தை மாற்றிக்குது. அப்ப மரபணுவோட தகவலை வைத்துக்கொண்டு சுற்றுச்சூழல் வெப்பத்தை வைத்துக்கொண்டு அதை மாற்றிக்குது. அதுக்கு மூளை கூட கிடையாது, எல்லாம் டிஎன்ஏ தான், மரபணு தான். அதுவே தன்னை உருவம் மாத்திக்குது. ஆனா அது விண்வெளி, அதுக்கு சாப்பாடு விண்வெளி தான். விண்வெளியினுடைய பல்வேறு வடிவங்கள் எல்லாம் வெப்பத்திலே வாழும், அஹ் உறிஞ்சி சூரியனுடைய சக்தி உறிஞ்சி வாழும். அப்படிதான் வாழ்ந்திருக்கும். அதுக்கு நிறைய அதுக்கான வேற ஏதாவது உணவு அதுக்கு ஊட்டுறாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பாக்டீரியா என்ன, யார் என்ன சாப்பிட்றாங்க என்னன்னு தெரியாது. அது எதை சார்ந்து வாழுது? சிலது வந்து ஆக்சிஜன் சார்ந்து வாழும், சிலது கார்பனை சார்ந்து வாழும். எதுவுமே இல்லாம உயிர் வாழுதுங்கிறான். எதுவுமே இல்லாம. அப்ப ஆனா கதிர்வீச்சு இருக்கணும்.
உயிர் வாழும்.
எதுவுமே இல்லாம ஏதோ கதிர்வீச்சு இருக்கணும்.
கதிர்வீச்சு தான் எல்லாம். கதிர்வீச்சு கதிர்வீச்சு இல்லைன்னா எதுவுமே நடக்காது. அதாவது கதிர்வீச்சுங்கிறது ஒரு ஆற்றல், அவ்வளவுதான். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம்னா அது ஏதோ சாப்பிடுது. அதெல்லாம் ஆற்றலினுடைய இன்னொரு வடிவம் தான். ஆற்றலினுடைய இன்னொரு வடிவம் நீங்க நினைக்கிறீங்க.
இன்னொரு வழி.
ஆமா, நாம சொல்லிக்கலாம், அதனோட பங்களிப்பு இருக்கலாம். அதனுடைய பங்களிப்பு சிறு சிறு பங்களிப்பு. காற்று ஒரு பங்களிப்பு, நீர் ஒரு பங்களிப்பு, வெப்பம் ஒரு பங்களிப்பு. ஆனா நினைக்கிறேன், ஓ, நம்ம காற்றுல மட்டும்தான் வாழ்றோம் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா பங்களிப்பும் சேர்ந்ததுதான். ஒண்ணு இல்லைன்னா இன்னொன்னு இன்னொன்னு அடிப்படை. முதல்ல ஆற்றல்னு வெவ்வேறு வடிவங்கள்.
ஓ.
அந்த ஆச்சரியம் தான் அதெல்லாம். அதனாலதான் நமக்கு வந்து பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடிகிறது. பிரச்சனையை தீர்த்து கொள்ள, ஆமா, இல்லைன்னா இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, அதாவது எல்லாமே ஒண்ணுதான்.
தீர்த்து கொள்ள முடிகிறது.
எல்லாமே ஒவ்வொரு சின்ன சின்ன வடிவங்கள். அதாவது ஒண்ணு இல்லைனாலுங்கிற எந்த பற்றாக்குறை வந்தாலும் எந்த சூழல் வந்தாலும் தாக்கு பிடித்து இந்த வளரணும் அப்படிங்கிறது தான் இயற்கை நோக்கமா இருக்கு. தாக்கு பிடித்து வளருதல், தாக்கு பிடிக்கணும், எல்லாத்தையும் தாக்கு பிடிக்கிறது. தாக்கு பிடித்து வளர்ற அளவுக்கு இயற்கை நம்ம படைச்சிருக்கு. ஆனா நம்ம சின்ன சின்ன நம்ம இதுல என்ன வாழ முடியும், இதுல என்ன இயங்காது, அது என்ன இயங்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த குழப்பத்துல இருக்கிறோம் நாம.
புரியுதுங்க.
ஆமா, அப்படித்தான். ஆ. இப்ப நமக்கு இப்ப தேவை அப்படின்னா எப்படி குணமாக்குவீங்க? இப்போ ஒரு நோய் அப்படின்னா அப்போ நோய் நோய் வந்துட்டாவே ஏதோ ஒரு பற்றாக்குறை இருக்குன்னு அர்த்தம். இப்போ நோய் வந்துட்டாவே ஏதோ ஒரு அங்க பிரச்சனை உண்டாயிடுச்சு, ஏதோ ஒரு பற்றாக்குறை வந்துருச்சு. இப்போ அந்த பற்றாக்குறை எப்படி போக்குறது? ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே வந்திருக்கு. நோயின்னு வந்துட்டாவே ஏதோ ஒரு ஒரு குறைபாடு இருக்குது. நோயினாவே ஏதோ ஒரு குறைபாடு தான். நோய் அப்படின்னா ஒரு குறைபாடு தான். அப்ப அதை எப்படி சரி செய்யறது? அதுக்கு ஒண்ணே ஒண்ணு, அந்த நோயை நீக்கிறது எப்படி? நோய் நோய் ஏதோ ஒரு குறைபாடு, அது நீக்கிறது எப்படி? அங்கதான் வந்து நச்சுத்தன்மை அல்லது கழிவு தேக்கம். இப்படி நம்ம வந்து கழிவுன்னு சொல்றோம், நச்சுத்தன்மைங்கிறோம். மனிதனுக்கு மட்டும்தான் தூய்மை சொல்லித்தர வேண்டியிருக்குது. இதுதான் தூய்மை. விலங்குகளுக்கு சொல்லித்தர தேவையில்லை. அது பழக்கத்திலே ஒரு புழுவுக்கு யார் சொல்லித் தராங்க? மீனுக்கு யார் சொல்லித் தராங்க?
அது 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 அவ்வளவுதான். அது அது முன்னேறாது. அது நமக்குத்தான். ஓ, இவ்வளோ சொல்ல வேண்டியது இருக்குது, எல்லாமே சொல்ல வேண்டியது இருக்குது.
ஆமாங்க ஐயா. நாய் நாய் ஓடி போய் அது பாட்டுக்கு அந்த பில்ல மேய்ஞ்சு அது கக்கிட்டு போகுதுங்க ஐயா. கக்கிட்டு போகுதுங்க ஐயா அது பாட்டுக்கு.
ஆ ஆ அதுதான்.
அது பாட்டுக்கு ஓடி போய் புல்லு அப்படியே மேயுதுங்க ஐயா. மேய்ஞ்சிட்டு அத கக்கி இந்த விஷத்த எடுத்துட்டு போயிருதுங்க ஐயா.
ஆ.
அது பாத்துக்கலாங்க ஐயா.
ஆமா, இது எல்லா எல்லா அப்படி அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா உயிர்களும் தனக்கு வந்து எதாவது சிக்கல் வந்ததுன்னா அது உடனே வயிற்றுக்கு இந்த உணவு பழக்கத்தை நிறுத்துது. உணவு அந்த அது வந்து உணவு பழக்கம் அது வந்து மரபணுவிலே பதிஞ்சு போனது. அது வேற ஏதாவது உணவு பழக்கத்தை மாத்தாது.
ஓ!
அது அப்படி இருந்துட்டே இருக்கு. அதுக்கு கிடைச்சதை போட்டுட்டே இருக்கும். நாம உணவு பழக்கத்தை மாத்திட்டே போவோம். டக்கு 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 டக்கு. நம்ம வந்து மனதின்படி நடக்கிறனால உணவு பழக்கத்தை மாத்துறது. ஏதோ ஒன்று தின்னு நான் ஏதோ ஒன்று தின்னு வைத்த ஏதோ ஒன்று தின்னு ருசியா இருந்தால் நிறைய தின்னு மந்தமாக்கிக்கிறது. ருசியா இருந்ததுன்னா நிறைய தின்னு மந்தமாக்கிக்கிறது. நிறைய தின்னு மந்தமாக்குறது. அதாவது செயல்பாட்டையே மந்தமாக்குறது.
புரியுதுங்க ஐயா.
செயல்பாட்டையே மந்தமாக்குறது. செயல்பாட்டை மந்தமாக்குறதுங்கிற செயல்பாட்டுவே, அதாவது நம்முடைய செயல்பாட்டு வேகத்தையே குறைக்கிறது. உயிரின் வேக வாழ்நாளே குறைக்கிற மாதிரி தான் அது.
ஓ!
10 நாள் வாழ்றதுன்னா ஒரு மணி நேரம் வாழ்க்கையை குறைக்கிறது. அப்படித்தான். 10 நாள் வாழக்கூடியதா இருந்தா அது ஒரு மணி நேரத்தை ஏதோ நோய் கெடுத்துக்கிறது. இப்படியே குறைச்சி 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 வாழ்நாள் குறைச்சிக்கிறது.
ஆமாங்க ஐயா.
மரங்கள் வந்து இப்ப மரங்கள் உதாரணத்துக்கு மரங்கள் வச்சுக்கோம்னா, பனைமரம் எத்தனை ஆண்டு வாழும்? குறைஞ்ச வச்சு 1000 ஆண்டு வாழும்னா எல்லா பனை மரமும் 1000 ஆண்டு வாழ்ந்துட்டு தான் இருக்கும். அந்த மனிதனுக்கு மட்டும் வாழ்வு மாறிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறிக்கிட்டே இருக்குது. எல்லாம் மாறிக்கிட்டே இருக்க காரணம் இந்த பழக்க வழக்கங்கள் காரணமாக வித்தியாசப்படுது. ஒரு வீட்டில் ஒருத்தர் வாழ்றாருன்னா ஒரே மாதிரி வாழ்றாரா? ஒருத்தருக்கு ஒரு 60 வயதுல சரியா போயிட்டாருங்க, ஒரு 40 வயசுல போயிட்டாருங்க, 35 வயசுல போயிட்டாருங்க. ஆனா மரங்கள் அப்படியே இல்லையே. மரங்கள் ஒரே மாதிரி தான் இருக்குது எல்லாமே.
ஆமாங்க ஐயா.
அதுக்கெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து எந்த குழப்பமும் இல்லாம பதிவு ஒழுங்கா போயிட்டு இருக்கு. நமக்கு தான் குழப்பங்கள்.
ஆமாங்க.
இப்படி அதாவது ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு, அதுதான். ஆனா எல்லாத்தையும் தனி எல்லாமே அந்த ஒரு புள்ளியிலவே நிக்குது எல்லாமே.
ம்.
அப்ப நமக்கு தான் இந்த மனிதனுக்கு தான் இந்த எல்லா வகையான சிக்கல்களுமே. அதை இந்த சிக்கலெல்லாம் கடந்து போனாதான் இவனுக்கு கிடைக்குது எல்லாமே. இதுக்கு இடையில நோய், இடையில நோயின்னு ஒரு பெரிய ஒரு நோய் வந்து புது புது நோய்கள் நமக்கு. புது புது சிந்தனை வர மாதிரி புது புது நோய் வேற வருது.
ஆமாங்க ஐயா.
ஆனா ஒண்ணு வழி ஒண்ணுதான், சுத்தம்தான், தூய்மை தான். மற்ற அந்த தூய்மைன்னு தான் எல்லா நோய் எல்லா பிரச்சனைக்கும் தூய்மை தான் காரணம். எல்லா நோய் தூய்மை, தூய்மை வந்துட்டு எல்லாமே போயிடுது. அது எப்படி தூய்மைன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க பாரு, அதான் பெரிய விஷயமே. தூய்மை தூய்மை செஞ்சா போதும், தூய்மை செஞ்சா போதுங்கிற செய்தி வந்து வடநாட்டுல இந்த மருத்துவத்துல வரவே வராது. எல்லாத்தையும் தூய்மை செய்யணும். அவன் வேற சிறு பகுதி தூய்மை செஞ்சுட்டு இருப்பான். இப்படி எங்கேயாவது சின்ன புண்ணு வந்ததுன்னா அதை சுத்தப்படுத்த போன, ஏதோ ஒரு புண்ணு வந்ததுன்னா சுத்தப்படுத்திட்டு கட்டுவானே தவிர மொத்த உடலையும் தூய்மை செய்யணுங்கிறவ அங்க வராது. அவன் வெளியே கிளீன் பண்ணு, உள்ள கிளீன் பண்ணு, உள்ள கிளீன் பண்றாங்கிறது வரவே வராது. அது என்ன உள்ள கிளீன் பண்றது தெரியாது. இப்போ கிளீன் பண்ண நல்லாகுமா அதுவும் தெரியாது. அதை மாட்டிக்கிட்டாங்க. கிளீன் பண்ணு, கையை கழுவு, அதை கழுவு, இதை கழுவுன்னு சொல்றானே தவிர அதுல எல்லாம் எந்த நன்மையும் நான் வரப்போறது இல்லை. உள்ள எதிர்பார்த்தலுக்கு என்ன தூய்மை தேவை? உள்ள எதிர்பார்த்தலுக்கு என்ன தூய்மை தேவை? அப்ப வெளியே வெளி கழுவு எதிர்பார்த்த வளருன்னு நீங்க சொல்றீங்க, அப்படிதான். வெளியே கழுவு, கையை கழுவு, காலை கழுவு, அப்ப எதிர்பார்த்த வளர்ந்துருமா?
வராதுங்க ஐயா.
அப்படித்தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. இப்ப வெளியே கழுவுற மாதிரி உள்ளேயும் கழுவுற மாதிரி இருக்கணும் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இப்போ ஒரு பாத்திரத்தை ரெண்டு பக்கம் கழுவணும் இல்ல? ஒரு பாத்திரத்தை உள்ளேயும் கழுவணும், வெளியும் கழுவணும். உள்ள எப்படி வெளியே கழுவுறனால அழுக்குகள் போகுது, உள்ள கழுவுறனால அழுக்கு போகுது.
ஆமாங்க ஐயா.
உள்ள இருக்கிற அழுக்குகளை எப்படி போக்குறது? அப்ப உள்ள எதிர்பார்த்த உள்ள தேவையா, எதிர்பார்த்த வெளியே தேவையா?
உள்ளதாங்க ஐயா தேவை.
அப்ப அதுக்கான கழுவுதல் முறை என்ன? அதுதான் யோக முறை.
புரியுதுங்க.
ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்கு, ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்கு. யோசிச்சு தான் இதை முடிவெடுக்கணும். தூய்மை, அதனால தான் அவங்க தூய்மைன்னு வச்சாங்க.
புரியுதுங்க. ஓ!
நமக்கு வந்து மனதுல வந்து தூய்மை வேணும். மனதுல தூய்மை வேணும்னா மனம் வந்து எதுல ஏன் கெட்டு போகுதுன்னா, மனதின் மூலமாகத்தான் நாம் வந்து அஹ், மனதின் மூலமாகத்தான் நாம் என்ன பண்றோம், புது புது பழக்க வழக்கத்தை மனதின் துணையானத புது புது பழக்கத்தை நாம் என்ன பண்றோம், கத்துக்கிறது. மனம் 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 மன அதை போய் கத்துக்கலாம், அதை போய் கத்துக்கலாம், அதை போய் பார்க்கலாம், அதை பார்க்கலாம் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அது போதைப் பொருளையே போய் நிற்கும். எப்ப பார்த்தாலும் மனம் போதைப் பொருளையே போய் நிற்கும். உலகம் தோன்றியா பூமியில் உற்பத்தியாகிற அத்தனை உணவுகளுமே போதைப் பொருள் தான், நச்சு பொருள் தான், போதைப் பொருள். அதை அதில் அனுபவிக்கிறதுலையே, அதாவது அந்த போதையிலேயே இருக்கிறது. அதாவது உயிர் வந்து போதையிலே வச்சுக்கிறது, தெளியாம இருக்கிறது. இது ஆச்சரியமான ஒரு விஷயம். எப்பயுமே போதையிலே இருக்கிறது. ஒரு- இது சாதாரண புழுவிலிருந்து, சாதாரண புழுவிலிருந்து மனிதன் வரைக்கும் அந்த போதையிலே இருக்க வேண்டியதுதான். தேன் அதிகமாக குடிச்சு இந்த இனிப்பு அதிகமாக திங்கிற பூச்சி வண்டு சுத்திட்டே இருக்குமே, அப்படி சுத்திக்கிட்டே இருக்கும், கிர்ன்னு சுத்திட்டு கடைசியில உளுந்து செத்து போயிடும். மகரந்தத்தை சாப்பிட்டு செத்து போகும், அதில் இல்லை சாப்பிட்டு செத்து போகுது, அது விஷம் ஏறி செத்து போகுது. இப்படித்தான் இது நம்ம கண் முன்னாடி நடக்குது. ஆனா நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. அது என்னமா அது நடக்குது போ. இதுதான் மனிதனுக்குமே. அது போதைக்கு அடிமையாகி அந்த பொருள் ஏன் அங்க தேன் நோக்கி வருதுன்னா, தேன்ல ஒரு சுவை இருக்குது, மயக்கம் இருக்குது, சொல்ற சுத்திட்டே இருக்குது அப்படி மொயின்னு. தேன் குடிச்ச வண்டு சுத்திக்கிட்டே இருக்கு, மயங்கி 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 சுத்திக்கிட்டே இருக்கு. எப்படி பூ அந்த பூவிலே விழுந்து செத்து போயிடும்.
ஆமாங்க.
வெளிச்சத்தை நோக்கி இந்த பூச்சிகள் போகுது, விட்டில் பூச்சிகள் வெளிச்சத்தை நோக்கி போய் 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 அப்படியே மோதி மோதி செத்து போகுது.
புரியுதுங்க.
இப்படித்தான் எல்லாமே போயிட்டு இருக்குது. இதிலிருந்து நம்ம தெளியணும்னா, அது இதிலிருந்து ஒன்று தெளியணும்னா தூய்மை அப்படின்னு வச்சுக்கிட்டான். தூய்மைக்கு என்னென்ன வழிகள் இருக்கு? உயிரை காப்பாற்றுவதும், இந்த உயிர் போகணும்னா நமக்கு தூய்மை தான். ஆனா அது எல்லாமே விண்வெளியோடு தொடர்பு இருக்குது. அதுதான் விஷயமே. விண்வெளிங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது. அது அணு, அவ்வளவுதான். அணுவிலிருந்து எடுத்துக்கொள்கிறது. விண்வெளிங்கிறது ஒரு விண்வெளிங்கிறது ஒரு அணுதான் எல்லாமே. ஒரு அணு ஒளி தான். அது எங்கடா இருக்கு? அண்ணாந்து பார்க்கறனாலேயே அங்க மட்டும்தான் இருக்குது. ஏன்னா எங்கேயுமே இருக்குது. நான் நினைக்கிறேன், ஓ மேலதான் இருக்குது. அப்படி விண்வெளிக்கு மேலேயும் கிடையாது, கீழேயும் கிடையாது, எங்கேயுமே 360 கோணத்திலும் இருக்குது. நாம் நினைக்கிறோம். அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆகாயம் எங்க இருக்குது? மேலே இருக்குதுங்கிற ஆகாயம் மேலதான் இருக்குதா?
கிடையாதுங்க.
ஏன்னா அது 360 கோணத்திலும் இருக்குது. அப்படித்தான் இருக்குது. சிந்திங்க. மறுபடியும் பேசுவோம்.
சரிங்க. நன்றி, நன்றிங்கய்யா.
ம்.